காலை வணக்கம். டைம் ஆகி போயிடுச்சு இன்னைக்கு.
அனைவருக்கும் காலை வணக்கம். அருண்மயிலி வாங்க, லைக் மிக்க மகிழ்ச்சி. காலை வணக்கம் சுசிமா, காலை வணக்கம். யாருமே சைலண்ட் வச்சு பண்ணாதீங்க, எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்க ஓகேவா? வந்து நல்லதை மட்டுமே பேசுவோம் வாங்க.
பால் இங்கே இருக்குதுங்களா?
குப்பையாக இருக்குது இல்லை, அதனால் பொறுத்து போனேன். அதை முன்னையே பொறுத்து விட்டேன், எரியவே இல்லை. ஆனால் சரி, இப்போ திரும்பி ரெண்டாவது டைம் போய் ஆனால் வேற என்ன
பால் பிஸ்கெட் ஒன்று, டீ தூள் ஒன்று.
டீத்தூள் எது தரட்டும்? த்ரீ ரோஸா சக்ரா கோல்டா?
சக்கரா கோல்டே கொடுத்துரு. அது நம்பர் அவுண்டுக்குது.
அண்ணா உனக்கு டேஸ்ட் எல்லாம் தேவையில்லை, நிறைய வேணும் அப்படியா?
இல்லை இல்லை, அது போட்டால் நிறக்க மாட்டேங்குது.
ம்
எவ்வளோ ஆச்சு? இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு ரூபாய் பேசுனா
அந்த சுப்பராயன்ட்டு அன்றைக்கி ஒரு டீ தூள் ஒன்று, பத்து ரூபா தூள் ஒன்று வாங்கிட்டு போனேன் அரைக்கிறதுக்கு.
முப்பத்தி ஆறு ரூபாய் வச்சு. ம்
ம்.
இந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. அப்படியா? வாங்க சதீஷ், எப்படி இருக்கீங்க? Good morning, good morning. இந்த நாள் சிறப்பாக அமையட்டும் அனைவருக்கும். Happy morning. அப்பா எத்தனை பேர் இருக்கீங்க? இத்தனை பேருமே லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் எவ்வளோக்கா வந்துருமே. மறக்காமல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிட்டு லைக்கை எல்லாருமே போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா மறக்காமல் வந்து. எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இந்த நாள் சிறப்பாக அமையட்டும்.
எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கி இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். காலையில் என்ன சமையல்? சமையல் பக்கமே நான் போகல, போகணும். ம். நானும் யூடியூப் தான். அப்படியா? சரி சரி. ம். அப்படியே நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகேவா? ம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி ஆச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு லேட் ஆகி போச்சு, கடை திறக்கிறதுக்கு டைம் ஆகி போச்சு, தூங்கி போயாச்சு. ஆனால் எனக்கு எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. நானே இப்போ தான் கம்மி தான் எனக்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் வந்து எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. நீங்கள் வந்து யார் வேறு யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க வந்து. நான் புதுசு தான், எனக்கு தெரியாது. இப்போ வந்து நான் தொடங்கி வந்து நாலு மாதமோ என்னமோ தான் ஆகுது. எனக்கு தெரியாது அதை பற்றியெல்லாம், மானிட்டேஷன் எப்படி ஆகணுன்ட்டு. டீ எல்லாம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் டீ சாப்பிட்டீங்க? டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லை, நான் டீ சாப்பிட மாட்டேன் சதீஷ். சொல்லுப்பா.
கால் கிலோ எவ்வளோக்கா? கால் கிலோ
முப்பத்தஞ்சு ரூபாப்பா.
முப்பத்தஞ்சா? ஏறிடுச்சா?
இல்லையா, அப்போல்லாம் முப்பத்தஞ்சு தான். நூறு கிராம் வாங்கினா பதினாறு ரூபா, கால் கிலோ வாங்கினா முப்பத்தஞ்சு ரூபா.
இறக்கிடுக்கா. முட்டை நாலு.
வேற என்னப்பா?
இல்லை,
ஐம்பத்தி ஒன்பது ஆச்சு.
ஒம்போதா?
ம். எத்தனை இருக்கு?
அஞ்சு.
அவ்வளோதானே?
ம் எனக்கு நூற்றி நூற்றி இருபத்தி எட்டு மேக் சப்ஸ்கிரைப். அப்படியா? எனக்கும் எவ்வளோக்கா வந்திருக்குது? காலை வணக்கம் அக்கா. வணக்கம் செல்வம் தம்பி, எப்படி இருக்கீங்க? இந்த நாள் சிறப்பாக அமையட்டும் தம்பிக்கு. மணிமாறன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நலமா? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? நானே ஆளுங்க இல்லாதப்ப பார்த்து பார்த்து பேசாதான் இருக்குது. எல்லாம் காலையிலேயே பார்த்துட்டே போகிறாங்க, என்னடா பேசிட்டே இருக்காங்கன்னுட்டு வந்து லைக் போட்டாச்சு. மிக்க மகிழ்ச்சி மணிமாறன். டீ காஃபி சாப்பிட்டாச்சா? கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமேட்டு கடைக்கு ஆள் வந்தால் கண்டிப்பாக படிக்க முடியாது. கடைக்கு ஆள் இல்லைன்னா தான் படிக்க முடியும். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனாக டபுள் டச் பண்ணுங்கள். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சைலண்ட் டச் பண்ணுறாதீங்க. நோ சைலண்ட் வாட்ச். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இந்த நாள் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகேவா? ஹாப்பி மார்னிங் அனைவருக்குமே. நம்ம லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். ஹாப்பியாக போகும் இந்த மார்னிங். ஓகேவா? எல்லாருமே சந்தோஷமா இருங்க. சந்தோஷமாவே இருப்பீங்க. ம் இனிய தேவராஜ், இனிய காலை வணக்கங்கள். டீ சாப்பிட்டாச்சா சொல்லுங்க. ஆமாம், இப்போ வந்து டீக்கு வந்து நீங்கள் பார்சல் பண்ணி விடுவீங்க அப்படி தானே? டீ சாப்பிட்டாச்சு இப்போ வந்து. ம் அருண்மயிலை பாய். ம் பத்து பேர் இருக்கீங்க. பத்து பேருமே இந்த சைலண்ட் வாட்ச் பண்ணால் எப்படி வந்து நம்ம சேனல் புதுசு வந்து சொல்லுப்பா.
சரி, வெங்காயம் எவ்வளோ?
நாற்பது ரூபா.
வேற என்னப்பா வேணும்?
அவ்வளோதான்.
வெங்காயம் மட்டுமா? எவ்வளோ வேணும்? அரை கிலோ ஒரு கிலோவா? ஒரு கிலோவா?
ம்.
சொல்லு. வே- வேற என்னப்பா?
பிஸ்கட்.
என்ன பால்கார் வரலையா?
ம்.
ஒரு ரூபா தரணும்.
என்ன?
நீங்கள் தரணும்.
நான் தரணுமா? சரி, அப்போ வந்து.
இந்த பையன் போட்டு. வேற என்ன? தர்மராஜ் தம்பி வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா? ஹாப்பி மார்னிங் தம்பி. Hi Pasamalar, good morning. Good morning. Tea குடிச்சாச்சா பாசமலர்? Tea குடிக்கவே இல்லை தம்பி. டீ குடிக்கிற பழக்கமே இல்லையே. நான் எப்பயுமே நான் டீ குடிக்க மாட்டேன். எனக்கு டீயே எனக்கு பிடிக்காது. டீ வாசனை எனக்கு பிடிக்காது. நான் டீயே குடிக்க மாட்டேன் எப்பயுமே. ஹாய் ஹலோ வணக்கம். நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். எப்பெல்லாம் பார் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? யாருமே சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஓகேவா? வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, no silent watch. ஏழு பேர் இருக்கீங்க. ஏழு பேருமே இப்படி வந்து சைலண்ட் வாட்ச் பண்ணால் எப்படி வந்து சொல்லி பார்க்கலாம். காலையில இப்படியே சைலண்ட் வாட்ச். என்ன மக்கள் இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கெல்லாம் சுவாகா போட்டால் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களாட்டங்குது. எப்பவும் பிஸி. அவங்க பேரு தான் சுசி. ஆமாம், நீ வந்து எப்பயுமே பிஸி. நீ லைவுக்கே வரமாட்ற. போ தம்பி. ம். இந்த தம்பிக்கு கொஞ்சம் மந்திரம் மந்திரிச்சு விடுறேன். ம். சுவாகா எல்லாமே நம்ம சேனலுக்கே சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். சாமி கும்பிட்டுக்கங்க, தரிசனம் போட்டுக்கங்க. ஓகே, எல்லாருமே இவ்வாறு நிறைய
பால் கேட்கணும்.
வேற என்ன?
டீ தூள்.
அஞ்சு ரூபாலையா? வேற?
வேறு தலை பதினஞ்சு ரூபா இந்த இது கொண்டு கொடு.
இண்டிகா ஐசியா?
ம்.
வேற
இதுலேயே பிஸ்கட் ரெண்டு.
என்ன என்ன ஃப்ளேவர்?
மில்கி மில்கிங்க.
மில்கா? வேற?
ம்.
பதினஞ்சு, இருபது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ஆறு ரூபாய் போச்சு. அது ஒன்று தான்மா இருக்குது. இப்போ வந்தால் தான் பத்து ரூபா தான்.
சரி, தான் அஞ்சு ரூபா அது.
மேரி லைட் கொடுத்துட்டா
ம்.
நாற்பத்தி ஒரு ரூபாய் போச்சு. வேற என்ன வேணும்?
ம்.
ஒம்பது ரூபா இருக்குது.
ஓகே.
சில்லற இல்லை ஒரு ரூபா. ஆ என்ன பண்ணுற?
சரி, நான் தான் தரேன். இல்லைன்னா நீ சில்லற இருந்தால் எடுத்துகிட்டு கொடு, ஒம்பது ரூபா.
இந்தாங்க நீங்களே கொடுங்க. என்னப்பா எல்லாமே சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க? ம் எப்பவும் பிஸி அவங்க பேர் தான் சுசி. ஆமாம், நீ இதை தான் சொல்லுவே. ம் சரியா தர்மராஜ் தம்பி, நீ கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிற தம்பி. அப்படி சொல்லி சிரிப்பு வருதா? சரி, சிரிச்சிட்டே இரு, ஹாப்பியாக இருப்ப. ஓகேவா? வந்து யாருமே சைலண்ட் வச்சு பண்ணாதீங்க. பன்னெண்டு பேர் இருக்கீங்க, பன்னெண்டு பேர். எவ்வளோ வேணும்?
அப்புறம் பால் ஒரு லிட்ரு.
என்ன பண்ணி
சாதா பால்.
நீ காசு தந்தானே உங்கள் தம்பி ஊதுவத்தி வாங்கின்னு போனான்.
ஆ ஆ சரிக்கா, சொன்னான் சொன்னான்.
ம் அதுக்குன்ட்டாங்க. வேற என்னப்பா?
பிஸ்கெட் ஒன்று சொல்லுங்கக்கா.
என்ன பிஸ்கெட்டு?
Fifty fifty.
பத்து ரூபா.
ம்.
வேறப்பா?
தேங்காய் எண்ணெய் பாட்டில் ஒன்று பத்து ரூபா சொன்னாங்க.
தேங்காய் எண்ணெய் லூஸில் இருக்குது, வேணா வாங்கிக்கோங்க.
எவ்வளோ வருதுக்கா?
லிட்ரு வந்து முந்நூற்றி எண்பது ரூபா. அரை லிட்ரு நூற்றி தொண்ணூறுரூவா வரும். வேணுமா வாங்கிக்கோங்க.
ம்.
இருபத்தி நாலு முப்பத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்.
இது வரைக்கும் கொடுத்துருக்கேன்.
ம் முத்துகிருஷ்ணன் வாங்க, எங்கே போயிட்டீங்க? எவ்வளோ நாள் ஆகி போச்சு? ம் ஹாய் ஓனர். ம் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டாச்சு, மிக்க மகிழ்ச்சி முத்து. ம் டீ காஃபி சாப்பிட்டாச்சா? எப்படி போகுது வேலையெல்லாம்? ஹாப்பியாக போகுதா?
நான் கடைக்கு ஆள் வந்துடுவாங்க பார்த்துட்டே இருக்கிறேன். அதனால தான் வந்து டக்குன்னு ஆளுங்க வந்துட்டாங்கன்னா பேச முடியாது. அதனால தான் வந்து. அன்பு வாங்க, ஹாய். நான் ஒர்க்கில் இருக்கேன். அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. அன்பு டீ காஃபி ஆச்சா? எப்படி இருக்கீங்க? நலமா? ம் எட்டு பேர் இருக்கீங்க. எட்டு பேருமே இவ்வளோ சைலண்ட் வாட்ச் பண்ணால் எப்படி வந்து சொல்லுங்க பார்க்கலாம். என்னப்பா இப்படி பண்ணுறீங்க? Good morning, good morning. Have a nice day. இந்த நாள் சிறப்பாக அமையட்டும். டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்க. கடைக்கால் வந்து பேச முடியாது. என்ன வேற பால் அப்புறம்
ரஸ்க்கு.
ரஸ்க்கு வேற என்ன? ரஸ்க்கு வந்தாதான் அண்ணா.
டீ தூள் கொடுத்துருங்க.
வேற
இந்த மில்க் பிஸ்கட் கொடுங்க.
மில்க் பிக்கிஸ் பத்து ரூபாலையா?
ம்.
எத்தனை?
ஒன்றுக்குதான் போதும்.
வேற இந்தாங்க அண்ணா, இந்தாங்க. அவ்வளோதானா? இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்பது.
ம். அது பெருசு பெருசாக போயிட்டு வந்துடுறாரு. பொ பொடியாக பொறுக்கிட்டு வர மாட்டாரு.
வந்தா கேளு.
இந்தியா இருந்தாங்க நிமிஷம் ஓடி இருக்குங்க.
இப்படி விலை எப்பயாவது ஒரு தான் வாங்குவாங்க.
தினம் தான்க்கா இருக்குது.
தினைக்கும் இருக்குது.
ம்.
நீங்க மக்கள் வாங்குறது எல்லாம் சந்தை, திங்கக்கிழமையும் சந்தை, வியாழக்கிழமையும் சந்தை, சந்தை நாள போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் எந்த காய் ஓடும்? நாங்கள் தினைக்கும் வாங்குவோம், ஒரு நாள் விடாம தினைக்குமே வாங்குவோம்.
ம். ம்.
நீங்க வாங்கணும் இல்ல
இருங்க, உருளைக்கிழங்கு
அண்ணா? இரநூறு கிராம் இருக்கு அண்ணா.
இரநூறு.
பத்து ரூபாய்க்கு இருக்குது. ஆ அண்ணா சரியா? பத்து ரூபாய்க்கு இருக்குது.
ஆ ஓகே.
சொல்லுங்க.
கருப்பு
கருவேப்பிலை மட்டுமா? கருவேப்பிலை இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுமே, இன்னும் வரவே இல்லையே. இன்னைக்கு லேட்டாக போயாச்சு. பதிமூணு ரூபாய்க்கு இருக்குது. ம்.
சரி, எங்கள் பாப்பாவை அப்புறம் அனுப்பி வந்து கொடுக்குறியா?
ஆ
சால்ட் பிஸ்கெட் ஒரு மூணு கொடுங்க.
மூணு போதுமா?
அவங்க அப்பன் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்துக்கிறான்.
ம்
இந்த சின்ன பிள்ளை ஒண்டி தான் பிஸ்கெட் சாப்பிடுவா.
ம்
அனுப்பிச்சி விட்றேன்னு கொடுத்துருவா.
ஆ சரிங்கம்மா. ம் இருபத்தி நாலு நாற்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது அறுபது அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு ரூபாய் போச்சு மொத்தம். ம்
இந்த டீ தூள் மட்டும் எடுக்கணும். எனக்கு டீ தூள்.
இந்தாங்கண்ணா. அஞ்சு ரூபாலையா?
ம்.
ம் பிஸியா சுசி?
ம்.
இல்லை,
ஓப்பனிங் வேண்டாம் வந்துடுறாருல.
போயிருக்கிறாங்க, தெரியல.